இயேசுவின் உபதேசத்தில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 2 முதல் 10 வரைக்கும் உள்ள ஒரு முக்கியமான நிகழ்வை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இத சக்கேயு அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்கும் இயேசுவுக்கும் நடுவுல நடந்த ஒரு சந்திப்பு, ரொம்ப மறக்க முடியாத ஒண்ணு. நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் இந்த லூக்கா 19ஆம் அதிகார பகுதிக்கான ஒரு விளக்கு உரைதான். நம்ம இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, இந்த சம்பவத்தோட மைய கருத்தையும் அது இன்னைக்கு நமக்கு என்ன சொல்லுதுங்கிறதையும் புரிஞ்சுக்கிறது தான். சரி, முதல்ல சக்கேயுவை பத்தி கொஞ்சம் பாப்போமா? இவர் யாரு? இவர் ஆயாக்காரர்களுக்கு தலைவர், அதாவது சீஃப் டாக்ஸ் கலெக்டர். அதனால பெரிய பணக்காரர், நல்ல ஐஸ்வர்யவான். ஆனா ஒரு பிரச்சனை, அவர் கொஞ்சம் குள்ளமானவர். அதை விட முக்கியமா அவர் வாழ்ந்த சமூகத்துல அவர் ஒரு பாவின்னு ஒதுக்கப்பட்டவர். இவ்ளோ தடைகள் இருந்தாலும் அவருக்குள்ள இயேசுவ பார்க்கணும்னு ஒரு பயங்கரமான ஆசை இருந்துச்சு. அந்த நாள்ல நடந்ததை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இயேசு அந்த வழியா வராரு, பெரிய கூட்டம், அவரை பார்க்க முண்டி அடிக்குது. சகேயு குள்ளமா இருக்கிறதால சுத்தமா பார்க்க முடியல. அவர் என்ன செஞ்சாரு? சும்மா இல்லாம கூட்டத்துக்கு முன்னால ஓடி போய் ஒரு காட்டத்தி மரத்துல ஏறிக்கிறார். யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பணக்காரர், சமூகத்துல ஒரு நிலையில இருக்கிறவர், இப்படி எல்லாரும் பார்க்க மரம் ஏறுறது, அது அவருடைய ஏக்கத்தை காட்டுது இல்லையா?
நிச்சயமா. அந்த சூழலை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வரி வசூலிக்கிறவங்க அவங்க சொந்த ஜனங்க கிட்டயே அநியாயமா வரி வாங்குறதா ஒரு பேர் இருந்துச்சு. ரோம அரசுக்கு வேலை செஞ்சதால அவங்கள துரோகிகளாகவும் பார்த்தாங்க. அதனால சமூகம் அவங்கள வெறுத்து ஒதுக்குச்சு. அப்படிப்பட்ட ஒருத்தர் தன்னோட அந்தஸ்தை எல்லாம் விட்டுட்டு ஒரு மரத்துல ஏறுறாருன்னா அது சும்மா இல்ல, அவர் எந்த அளவுக்கு இயேசுவை பார்க்க ஏங்குனாருங்கிறத காட்டுது.
அவர் பட்ட பிரயாசம் பாருங்க. இங்கதான் கதையோட முக்கியமான கட்டம் வருது. இயேசு வர்றாரு, கூட்டத்தை எல்லாம் கடந்து சரியா அந்த மரத்துக்கு கீழே வந்து நிக்கிறார். நின்னுட்டு மேல அண்ணாந்து பார்த்து சகேவோட அவரோட பேரை சொல்லி கூப்பிடுறார். சகேவே, சீக்கிரமா இறங்கி வா, இன்னைக்கு நான் உன் வீட்ல தங்கணும் அப்படிங்கிறாரு. சகேயுக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த ஆச்சரியம், அந்த சந்தோஷம், நினைச்சு பார்க்க முடியுதா?
ஆமா, இயேசுவே தேடி போய் அதுவும் பேரைச் சொல்லி கூப்பிடுறது, அது ரொம்ப ஆழமான விஷயம். சமூகத்தால பாவின்னு ஒடுக்கப்பட்ட ஒருத்தரை இயேசுவே வழிய போய் சந்திக்கிறாரு. அவர் சக்கேயு வீட்டுல தங்க போறேன்னு சொன்னதும் அங்க இருந்த ஜனங்க முறுமுறுத்தாங்க பாருங்க, இவர் பாவியான மனுஷன் வீட்டுக்கு போறாரேன்னு. இதுவே இயேசு எவ்வளவு பெரிய சமூக தடைய தாண்டினாருங்கிறத நமக்கு தெளிவா காட்டுது. அப்புறம் பாருங்க, இயேசு சக்கேயு வீட்டுக்குள்ள போன உடனேயே சக்கேயுவோட வாழ்க்கையில ஒரு உடனடி மாற்றம் நடக்குது. அவர் எழுந்து நின்னு சொல்றாரு, ஆண்டவரே, இதோ பாருங்க, என் சொத்துல பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கறேன், நான் யார்கிட்டயாவது அநியாயமா எதையாவது வாங்கியிருந்தா 4 மடங்கா திருப்பி கொடுக்கறேன்னு சொல்றாரு. இது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு சொல்ற வார்த்தை இல்ல, இது உண்மையான மனமாற்றம், உள்ளுக்குள்ள நடந்த மாற்றத்தோட செயல் வடிவம். இதத்தான் நாம மனம் திரும்புதல்னும் செஞ்ச தப்ப சரி செய்யற ரெஸ்டிடியூஷன்னு சொல்லலாம். நம்ம கிட்ட இருக்கிற அந்த விளக்க உரையிலையும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அநியாயமா சம்பாதிச்ச பணத்துல ஒரு சாபம் இருக்குமா.
ஆனா சகேயு இப்படி 4 மடங்கா திருப்பி கொடுக்க முன் வந்தது அந்த சாபத்தை நீக்கி அதை ஆசீர்வாதமா மாத்துற ஒரு செயல்னு அது சொல்லுது.
ஆமா, 4 மடங்கு. அது சாதாரண விஷயம் அல்ல. சட்டப்படி கொடுக்க வேண்டியதை விட அதிகம். இது அவரோட மனமாற்றம் எவ்ளோ உண்மையானது, எவ்ளோ தீவிரமானதுன்னு காட்டுது இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இயேசுவும் அந்த மாற்றத்தை உடனே அங்கீகரிக்கிறார். அவர் சொல்றார், இன்னைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு. அதாவது அந்த வீட்டுக்கு மட்டுமில்ல, சகேயுவோட உள்ளத்துக்கும் ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு. அது மட்டுமில்லாம சகேயுவ இனிமேலும் ஒதுக்கப்பட்டவரா பார்க்காம இவனும் ஆபிரகாமின் குமாரன் அப்படின்னு சொல்றார். அவரை மறுபடியும் சமூகத்தோடு இணைக்கிறார். கடைசியா தன்னோட பணி நோக்கத்தையே ரொம்ப தெளிவா சொல்றார் பாருங்க. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார்.
ஆமா, இயேசுவோட இந்த வார்த்தைகள் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்தேன் அப்படிங்கிறது நம்ம எல்லாரையும் கொஞ்சம் ஆழமா யோசிக்க வைக்குது. அப்போ இந்த சந்திப்போட முக்கியத்துவம் என்ன? உங்களுக்காக, அதாவது இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த நிகழ்வு என்ன சொல்ல வருது?
இதுல பல விஷயங்கள் இருக்கு. ஒரு மனுஷனோட தீவிரமான தேடல், அவனை தேடி வர்ற கடவுளோட அன்பு, அதனால ஏற்படுற உண்மையான மனமாற்றம், அப்புறம் அந்த மாற்றம் எப்படி செயல்கள்ல வெளிப்படுது, சமூகத்தால ஒதுக்கப்பட்டாலும் கடவுள் எப்படி அங்கீகாரம் கொடுக்கிறார், இப்படி நிறைய ஆழமான பாடங்கள் இருக்கு. முக்கியமா இயேசுவை சந்திக்கிறது ஒருத்தரோட உள்ளத்தையும் வெளியையும் அவரோட செயல்களையும் சமூக உறவுகளையும் கூட அடியோட மாத்தும் அப்படிங்கிறது இது காட்டுது. இழந்து போன நிலையிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட மீட்கப்பட்ட ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ள போக முடியும்னு இது ஒரு பெரிய உதாரணம். அந்த விளக்க உரையில சொல்ற மாதிரி தான், இயேசு உங்க வீட்டுக்கு வந்தாருன்னா, உங்களுக்குள்ள வந்தாருன்னா, நீங்க இயேசுவை ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த மனமாற்றம் மனத்திரும்புதல் உங்களுக்குள்ள வரும்.
சரி, இறுதியா நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி. இயேசு இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே வந்ததா நம்ம பார்த்தோம். நம்மளுடைய இன்னிய வாழ்க்கையில, நம்ம சமூகத்துல இந்த இழந்து போன நிலை அப்படிங்கிறது எதை குறிக்கலாம்? அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை, ஒரு விடுதலையை தேடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.